சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீ அழுதது போதும். எழுந்து உன்னிடத்தில் ஒரு முக்கியமான ரகசியத்தை நான் சொல்ல வந்திருக்கின்றேன். இந்த ரகசியம் என்னவென்று நீ கேட்க வேண்டிய நேரம். ஒருவேளை அப்பா என்ன சொல்வது, நாம் என்ன கேட்பது என்று நீ நினைப்பாயானால், இந்த ரகசியத்தை தெரிந்து கொள்ள உனக்கு விருப்பமில்லை என்றால் அதற்கு மேல் உன் இஷ்டம். சாயப்பாவை விட்டு என் குழந்தை நீ செல்ல நினைத்தால் அது உன்னுடைய இஷ்டம். உனக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்ற இந்த அப்பா இன்று உன்னை அழ வேண்டாம், எழுந்து என் வார்த்தைகளை கேள், என்ன நடக்கப் போகிறது என்று நான் சொல்ல வந்திருக்கின்றேன் என்று சொல்லும் பொழுது அதை மீறி நீ சென்றாயானால் சாயப்பா நான் வேறு என்ன செய்ய முடியும்? எத்தனையோ சூழ்நிலைகளும் சோதனைகளும் உன்னை தாண்டி வரும் பொழுது இவையெல்லாம் கடந்து நீ என்ன செய்ய வேண்டுமோ அதை நீ சரியாக செய்து கொண்டிருக்க வேண்டிய காலம் இது. இனி எதுவென்றாலும் நமக்கு நடப்பதையெல்லாம் நம்பிக்கையோடு நாம் செய்துவிட வேண்டும். என்ன நடந்தாலும் என் குழந்தை அத்தனைக்கும் சேர்த்து வைத்து இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றத்தை நீ உறுதியாக பெற வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. சாயப்பா எப்பொழுதும் ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் உன்னை தேடி வருகிறேன் என்றால் அப்பொழுதே நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் ஏதோ ஒரு விஷயம் நாம் கைமீறி போய் சென்று கொண்டிருக்கின்றது, அதை தடுத்து நிறுத்த வருகிறார் என்பதனை அந்த நேரம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பா காரணமில்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் செய்து விடுவதில்லை. சாயப்பா தேவையில்லாமல் உன்னை தேடி வருவதும் இல்லை. நான் எதை செய்தாலும் அதில் இருக்கின்ற உண்மையான காரணங்களை தெரிந்து புரிந்து அதற்கு ஏற்றது போல நீயும் உன்னை மாற்றிக்கொள்ள தயாராகிவிட வேண்டும். சாயப்பா செய்யக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் இந்த வாழ்க்கையை நீ நிறைவாக மீட்டெடுக்க துணிய வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. கண்டு கொள்ளாதவரிடத்தில் கண்ணீர் விட்டு நிற்பதிலும், என் குழந்தையை செவி சாய்க்காதவர்கள் இடத்தில் நீ கதறி அழுவதிலும், உன்னை விட்டு விலகியவரிடத்தில் என் குழந்தை நீ விளக்கம் கேட்பதிலும் சரி, அழ வைத்தவர்களிடம் ஆறுதல் தேடுவதிலும், உன்னை அலட்சியம் செய்து தள்ளி நிற்க வைத்தவர்களிடத்தில் அன்பை தேடுவதிலும், உதவி தள்ளுபவர்களின் மீது நீ உயிரை வைப்பதிலும் எந்த பயனும் இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். இந்த வாழ்க்கையில் இது போன்ற விஷயங்களை எல்லாம் நீ எப்பொழுதுமே புரிந்து கொள்ள முடியாமல் தவிக்கும் நேரம் உனக்கு வேண்டிய அத்தனையும் இனி உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்த வேண்டும், உன்னை பேரானந்தப்படுத்த வேண்டும் என்பதனால்தான் இந்த அப்பா உன்னை தேடி வருகின்றேன். இதுவரையிலும் நீ அனுபவித்தது எல்லாம் போதும். இனி உனக்கு வரக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் நீ உன்னுடைய வாழ்க்கையை மீட்டெடுக்கப் போகிறாய் என்பதனை நம்பு.
உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக என் குழந்தை நீ மீட்டு கொண்டு வர வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது என்பதனை நீ புரிந்து நடந்து உன்னை சூழ்ந்து நான் வரும்பொழுதிலும் எல்லாம் சாயப்பா ஒவ்வொரு விஷயங்களையும் கவனமாக கவனித்து கொண்டு தான் இருக்கின்றேன். ஒவ்வொரு கஷ்டங்களையும் என்னவென்று நான் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். எதையெல்லாம் உன்னால் தாங்க முடியும், எதையெல்லாம் உன்னால் தாங்க முடியாது என்பது எல்லாம் இந்த சாயப்பாவிற்கு நன்றாக தெரியும். ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து உனக்கு நான் செய்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு நடப்பது எல்லாவற்றையும் நீ தெளிவாக என்னவென்று தெரிந்து உனக்கு நடக்கின்ற இந்த சோதனைகளையும் சூழ்நிலைகளையும் புரிந்து அதற்கு ஏற்றது போல உன்னை நீ மாற்றிக்கொள். ஏனென்றால் தீமையான உலகம் அடுத்தவனின் கண்ணீரில் தன் சந்தோஷத்தை பார்த்து ரசிக்கின்ற உலகம். இவர்களையெல்லாம் எண்ணி ஒரு பொழுதும் என் குழந்தை நீ கலங்கி விடாதே. இவர்களையெல்லாம் பற்றி யோசித்து ஒரு பொழுதும் என் குழந்தை நீ சந்தோஷம் அடையாதே. இவர்கள் மேலும் மேலும் உன்னை வேதனைப்படுத்துவார்கள். உன்னோடு பேசும்பொழுது உன்னை விட்டால் யாரும் இல்லை, உனக்கு இவர்கள் எப்பொழுதும் சந்தோஷமாக எல்லா விஷயங்களையும் செய்து கொடுப்பார்கள், உனக்கு உறுதுணையாக நிற்பார்கள் என்பது போன்ற வார்த்தைகளால் உன்னை மயங்கச் செய்வார்கள். ஆனால் உண்மை ஒரு நாளும் இவர்கள் உனக்கு எந்த கஷ்டத்திலும் உதவி செய்ய போவது கிடையாது. அத்தனையும் வேடிக்கை தான் பார்ப்பேன் என்பது சிலரிடம் சில விஷயங்களை புரிய வைக்க கஷ்டப்படுவதை விட சிரித்துவிட்டு கடந்து செல்வது நல்லது. தன்னுள்ளே முழுவதும் புழுக்களை வைத்துக்கொண்டு வெளியே பளிச்சென்று இருக்கும் ஒரு பழத்தைப் போல உள்ளவெல்லாம் வஞ்சகத்தை முகத்தை வைத்துக்கொண்டு வெளியே என்னவோ தாந்தாகத்தான் சுத்தமானவர் போல நடித்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு சில மனிதர்கள் இவர்களையெல்லாம் நீ எளிதாக கண்டுபிடிக்க வேண்டிய நேரம், இவர்களையெல்லாம் யார் என்று நீ விரைவாக நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வரத்தான் போகின்றது. ஒரு சில மனிதர்கள் இவர்களையெல்லாம் நீ எளிதாக கண்டுபிடிக்க வேண்டிய நேரம், இவர்களையெல்லாம் யார் என்று நீ விரைவாகவே தெரிந்து கொள்ள வேண்டிய நேரமும் வரத்தான் போகின்றது. உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் உன்னை என்னவாக மாற்றும் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். இந்த நிலையில் உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ கவனமாக தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியபடி அத்தனையையும் உன் வசமாக்கிவிட வேண்டிய காலகட்டம். இத்தனை காலம் நம்மை சூழ்ந்து வந்து இந்த வாழ்க்கை நமக்கு கொடுத்திட்ட இந்த இன்னல்களை ஒவ்வொன்றையும் மறந்து அடுத்து என்னவென்று நீ யோசிக்க வேண்டிய நேரம். இனி எதற்காகவும் என் குழந்தை வருந்தி நிற்க வேண்டாம், இனி எதற்காகவும் என் குழந்தை துன்பப்பட்டும் துயரப்பட்டும் நிற்க வேண்டாம் என்பதனை மறந்து விடாதே. சாயப்பா நான் இருக்கும் பொழுது நான் எந்த சூழ்நிலையும் உன்னை கைவிட்டு விட நினைக்க மாட்டேன். எந்த சூழ்நிலையும் உன்னை விட்டு நான் விலக ஓட மாட்டேன். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதிலும் ஒவ்வொன்றும் உனக்கான புரிதலை நிச்சயமாக கொடுக்க வேண்டும். உனக்கான மாற்றத்தை நிச்சயமாக உனக்கு கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதையும் அவ்வளவு சாதாரணமாக உனக்கு சொல்லி விடுவது கிடையாது. நான் ஒரு விஷயத்தை உனக்கு சொல்லும் பொழுது நிச்சயமாக என் குழந்தை அதனை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக என் குழந்தை அதை என்னவென்று நீ உணர முயற்சி செய்ய வேண்டும். நமக்கென்ன என்று ஒதுங்கி சென்று விடாதே.
அப்பா வருவதற்கு காரணத்தை நீ ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் அப்பா சொல்கின்ற வார்த்தைகளையும் நீ ஏற்றுக்கொள்ளத்தானே வேண்டும். என் அன்பு குழந்தையே, எப்பொழுதுமே நம்முடைய மனது எப்பொழுது எல்லாம் மிகுந்த வேதனையுற்று மிகுந்த கவலையுற்றும் நிற்கிறதோ, மிகுந்த வருத்தம் கொண்டு நிற்கிறதோ, அப்பொழுதே என் குழந்தை நீ சரியானபடி உனக்கு இந்த தெய்வத்தின் அருளால் நல்லது நடக்கும் என்பதனை நம்ப வேண்டும். இந்த தெய்வத்தின் அருளால் உன் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தவர்கள் ஆயிரம் வழிகளில் வாழலாம், ஆனால் உனக்கென சிறந்த வழியை நீ தேர்ந்தெடுக்கும் வரையிலும் வெற்றி என்பது உனக்கு எப்பொழுதும் கிடைக்காத ஒரு பொக்கிஷம். இதை நீ புரிந்து கொண்டாயானால் தெய்வத்தை நீ உணர்ந்து விடுவாய் என்பதுதான் உண்மை. இதை உன்னால் உணர முடிகிறது என்றால் நிச்சயமாக உனக்கு தெய்வத்திடமிருந்து நிலையான அருள் கிடைக்கப் போகிறது என்று அர்த்தம். உன்னோடு எப்பொழுதும் எதற்காகவும் உடன் வருகின்ற இந்த சாயப்பாவை நீ உணராமல் இருந்து விடாதே. சாயப்பா செய்யக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் நிச்சயமான ஒரு சந்தோஷத்தை நீ உணர வேண்டும் என்பதனை மறக்காதே. எதுவென்றாலும் நாம் நாமாக நின்று இந்த வாழ்க்கை நமக்கான மாற்றத்தை பெற வேண்டிய காலகட்டம். யாரும் நமக்கு எதையும் தந்துவிடப் போவது கிடையாது. தெய்வத்தின் அருளால் மட்டுமே உனக்கு நல்லது நடக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல பிரச்சனைகளுக்கு நிச்சயமாக முற்றுப்புள்ளியை வைக்க வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னுடைய வாழ்க்கை இதுவரையிலும் உனக்கு என்ன கொடுத்திருந்தாலும் ஏது கொடுத்திருந்தாலும் அதிலிருந்து என் குழந்தை உனக்கு வேண்டியதையும் சரியானதையும் நீ பெற வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என்னாலுமே நான் இருக்கும் பொழுது, எந்நேரமும் நான் வரும்பொழுது என் குழந்தை இந்த சாயப்பா நமக்கு என்ன செய்ய நினைக்கின்றார் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் அல்லவா? சாயப்பா எதையும் நமக்கு தவறுதலாக செய்துவிடப் போவது கிடையாது. சாயப்பா எந்த விஷயத்திலும் நம்மை நிச்சயமாக காயப்படுத்திவிடப் போவதும் கிடையாது. அப்படியானால் ஏதோ ஒரு நல்லதைத்தான் இந்த அப்பா நமக்கு எடுத்துச் சொல்ல வருகிறார் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை தான் இந்த அப்பா நமக்கு சொல்லிக் கொடுக்க வருகிறார் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அத்தனைக்கும் சேர்த்த ஒரு மாற்றம், அத்தனைக்கும் சேர்த்த ஒரு மகிழ்ச்சி என்பது நிச்சயமாக இனி உன்னை எப்பொழுதும் நல்லபடியாக தொடர்ந்து வரட்டும். சாயப்பாவிற்கு தெரியும் என் குழந்தையினுடைய வாழ்க்கையில் எதை எப்பொழுது நடத்த வேண்டும் என்று இந்த சாயப்பாவிற்கு தெரியும். இதை இப்பொழுது என் குழந்தையின் வாழ்க்கையில் செய்து தர வேண்டும் என்று இனி உனக்கென்று நான் எதை தந்தாலும் அதை நிச்சயமாக உன் வாழ்க்கையில்தான் நல்லபடியாக நடத்தி முடிக்கும் வரை நீ வேறு எங்கும் சென்று விடாதே. நீ என்னாலும் என்னுடைய அன்பினில் இந்த வாழ்க்கையை முழுமையாக பெற வேண்டிய குழந்தை. இந்த வாழ்க்கையில் தான் நினைத்ததையெல்லாம் சாதிக்க வேண்டிய குழந்தை. அப்படி இருக்கும்பொழுது என் குழந்தைக்கு வருகின்ற கஷ்டங்கள் எதுவுமே ஒரு பொழுதும் உன்னை துன்பப்படுத்திவிடக்கூடாது. உன்னை தேடி வருகின்ற சோதனைகள் எதுவுமே பெரிதாக உன்னை இன்னல்களுக்கு ஆளாக்கிவிடக்கூடாது. நடந்து முடிந்ததையெல்லாம் எண்ணி கலங்காமல் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றி இனிமேல் நீ சிந்திக்க தொடங்க வேண்டும்.
அந்த காலகட்டம் யார் வருவார்கள் என்று நாம் யோசித்த நேரம் நமக்காக நம் அப்பா வருகிறார் என்ற ஒரு எண்ணம் உனக்குள் உருவாகிறது அல்லவா? அது போதும், அது ஒன்று போதும். இனிமேல் எந்த நிலையிலும் இந்த அப்பாவின் அன்பிற்கு நீ தகுதியான ஒரு குழந்தையாக இருப்பாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்பா சொல்வது போல நீ ஏதோ ஒரு இடத்தில் தடமாறி சென்ற காலம் உண்டு. ஏதோ ஒரு இடத்தில் உன்னுடைய வாழ்க்கையை நீ தொலைக்க நினைத்த காலம். இப்பொழுது இதையெல்லாம் கடந்து நீ ஏதாவது ஒரு சந்தோஷத்தில் இந்த வாழ்க்கையை உணர நினைக்கின்றாய் அல்லவா? ஏதாவது ஒரு சந்தோஷத்தில் உன்னுடைய வாழ்க்கையை நீ மீட்டெடுக்க நினைக்கின்றாய் அல்லவா? அது போதும், அது ஒன்றே போதும். இனி எப்பொழுதும் நீ எதிர்பார்ப்பதை விடவும் சிறப்பான பல விஷயங்கள் உன்னை தேடி வரும். அந்த காலமும் கைகூடி வந்துவிடும். நம்பிக்கையோடு நமக்கு நல்லதை யார் செய்தாலும் அதை நாம் முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இல்லை வேண்டுமென்றே ஒருவர் நமக்கு கஷ்டத்தை கொடுக்கிறார்கள் என்றால் அதிலிருந்து நாம் விலகி நிற்க வேண்டும். எதையுமே நாம் சரியாக புரிந்து கொண்டோமானால் அந்த நேரத்தில் அது நமக்கான வெற்றி. எந்த ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள முடியாமல் நாம் தவிர்த்து நின்றோமானால் அங்கு நம்மிடம் ஏதோ ஒரு தவறு இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு எப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாமோ சொல்லித் தருகின்றது. இந்த வாழ்க்கை உனக்கு எப்படிப்பட்ட அதிசயங்கள் எல்லாமோ நடத்தி தந்திருக்கின்றது. அத்தனிடம் இருந்து உனக்கு கிடைக்கக்கூடிய வெற்றி என்பது உன்னை அடுத்த கட்டம் என்னவென்று புரிய வைத்திருக்கிறது அல்லவா? கஷ்டங்கள் கொடுத்த இந்த வாழ்க்கையில் இனிமேல் சந்தோஷங்களை அடைய வேண்டும் என்ற ஒரு நிலைக்கு உன்னுடைய மனது உன்னை தயார்படுத்தி விட்டதல்லவா? இனி ஒரு நாளும் என் குழந்தை எதற்காகவும் நீ கலங்க வேண்டாம். எதற்காகவும் என் குழந்தை நீ வருந்த வேண்டாம். உன்னுடைய வேலையில் கவனம் செலுத்துவதை விட வேறு எந்த ஒரு செயலும் மிகப்பெரிய அளவிலான மன நிம்மதியை உனக்கு தர முடியாது. மன நிம்மதி இல்லை, தேவையில்லாத குழப்பங்கள் மனதிற்குள் இருக்கிறது என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற ஒட்டுமொத்த சிந்தனைகளையும் வெளிக்கொண்டு வா. நீ கலங்கி நிற்கும் பொழுது தெய்வம் வரமாட்டான், நல்ல குணம் கொண்ட ஒருவரை உனக்காக அனுப்பி வைப்பார் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.